ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Muthiyorin Pasi Pokkum Tambathi தேவி சித்ரா விஜயகுமார். காலைல வழக்கம் போல் எந்திரிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அடுத்து சமையல் வேலையை பார்க்க வேண்டியதான். இன்றைய சமையல் சீரக சாதம், உருளைக்கிழங்கு தொக்கு, மருத்துவ குணம் நிறைந்த கற்பூர வாழைப்பழம் மற்றும் குடிநீர் பாட்டில். முதியோர் பசி போக்கும் தம்பதியரின் தெரிந்து கொள்வோம் பகுதியில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது தமிழகத்தில் உள்ள நலம் தரும் நவகிரக கோவில்கள். மனிதனுக்கு ஏற்படும் இன்ப துன்பங்களுக்கு காரணமாக இருப்பது கிரகங்களின் சுழற்சிதான். இந்த கிரகங்களுக்கான தனி கோவில்கள் தமிழகத்தில் உள்ளன. இந்த கோவில்களை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். மனிதனுக்கு ஏற்படும் இன்ப துன்பங்களுக்கு காரணமாக இருப்பது கிரகங்களின் சுழற்சிதான். இந்த கிரகங்களுக்கான தனி கோவில்கள் தமிழகத்தில் 8 உள்ளன. அவற்றில் சூரியன், சந்திரன், சுக்கிரன், ராகு ஆகிய கிரகங்களுக்கான கோவில்கள் தஞ்சை மாவட்டத்திலும், செவ்வாய், கேது, புதன் கோவில்கள் நாகை மாவட்டத்திலும், குரு பகவான் கோவில் திருவாரூர் மாவட்டம் ஆலங்குடியிலும், சனி பகவான் ஆலயம் புதுவை மாநிலம் திருநள்ளாறிலும் உள்ளன. சூரியனார் கோவில் ஞாயிறு தமிழகத்தில் தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் ஆடுதுறை சாலையில் ஆடுதுறையில் இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது சூரியனார் கோவில். இங்கு மூலமூர்த்தியாக உள்ள சூரிய பகவானுடன் உஷாதேவியும் சாயாதேவியும் உள்ளனர். இந்த கோவிலை முதற் குலோத்துங்க சோழன் கட்டியதாக வரலாறு கூறுகிறது. இங்கு சூரிய பகவானுடன் 8 கிரகங்களும் தனித்தனி கோவில்களாக அவர்களுக்கு உரிய திசைகளில் சூழ்ந்து அமைந்துள்ளன. ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, ஜென்ம சனி உள்ளவர்கள், வேறு நவகிரக தோஷம் உள்ளவர்கள் சூரியனார் கோவிலுக்கு வந்து 12 ஞாயிற்றுக்கிழமைகள் வரை தலவாசம் செய்து வழிபட்டால் தோஷங்கள் நீங்குவது உறுதி. திங்களூர் சந்திரன் கோவில் தஞ்சை மாவட்டம் திருவையாறுக்கு அருகே திங்களூரில் சந்திரன் கோவில் உள்ளது. சுற்றி வர வயல்வெளிகள் இருக்க நடுவில் ஒய்யாரமாக அமைந்துள்ளது. இங்கு பெரிய நாயகி சமேத கைலாசநாதர் மூலவராக அமைந்துள்ளார். திங்கட்கிழமை சந்திரனுக்கு உகந்த நாளாகும். தொழுநோய் மற்றும் சித்த பிரம்மையால் அவதிப்படுபவர்கள் சந்திரனை வணங்கினால் அவை நீங்கும். வைத்தீஸ்வரன் கோவில் அங்காரகன் செவ்வாய் நாகை மாவட்டம் மயிலாடுதுறையில் இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது வைத்தீஸ்வரன் கோவில். மேஷம் மற்றும் விருச்சிக ராசிகளுக்கு அதிபதியான அங்காரகன் என்னும் செவ்வாய் பகவான் இங்கு வீற்றிருக்கிறார். பிறந்தாலும் இறந்தாலும் போக மோட்சங்கள் கொடுக்கும் பெருமை உடையது இத்தலம். இங்கு வைத்தியநாத சுவாமியும் தையல் நாயகி அம்மனும் வீற்று இருக்கின்றனர். இந்த ஆலயம் வந்து இங்கு தரப்படும் திருச்சாந்து உருண்டையை சாப்பிடுபவர்களுக்கு அனைத்து நோய்களும் நீங்கும்.
திருவெண்காடு புதன் பகவான். புதன் மிதுனம் மற்றும் கன்னி ராசிகளின் அதிபதியான புதன் பகவான் நாகை மாவட்டம் சீர்காழி தாலுகா பூம்புகார் சாலையில் உள்ள திருவெண்காட்டில் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். ஸ்வேதாரண்யேஸ்வரை இறைவனாகவும் பிரம்ம வித்யாம்பிகையை இறைவியாகவும் கொண்ட இக்கோவில் காசிக்கு சமமானதாக கருதப்படும் 6 தலங்களுள் ஒன்றாகும். ஆலங்குடி குரு பரிகார தலம். குரு பார்க்க கோடி நன்மை உண்டாகும் என்று கூறுவார்கள். தனுசு மற்றும் மீன ராசிகளின் அதிபதியான குரு பகவான் ஆலங்குடியில் வீற்றிருக்கிறார். திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் அருகே குடந்தை மன்னார்குடி சாலையில் அமைந்துள்ளது குரு பரிகார தலமான ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர் கோவில். ஏழவார் குழலி அம்மையுடன் இறைவன் வீற்றிருக்கிறார். தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செய்வதோடு மஞ்சள் உடை, புஷ்பராகம் அணிந்து மஞ்சள் நிற வஸ்திர தானம் செய்து கொண்டைக்கடலை தானம் செய்ய வேண்டும். இதனால் மன மகிழ்ச்சி, புத்திர பேறு, செல்வம் முதலியவற்றை பெறலாம். கஞ்சனூர் சுக்கிரன் தலம். செல்வ செழிப்புடன் வாழ பக்தர்களுக்கு அருள் பாலிக்கும் சுக்கிர பகவான் ஆலயம் தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் இருந்து கல்லணை பூம்புகார் சாலையில் 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. வெள்ளி நிறம் கொண்ட சுக்கிர பகவான் தனித்தன்மைகளோடு திகழ்கிறார். அதன்படி தன்னை வழிபடும் பக்தர்களுக்கு நல்ல மதிப்பையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பார். திருநள்ளாறு சனீஸ்வரர் ஆலயம். புதுவை மாநிலம் திருநள்ளாறில் அமைந்துள்ளது சனீஸ்வரர் ஆலயம். காரைக்காலில் இருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த கோவிலில் மூலவராக நல்லாட்டீஸ்வரர் லிங்க வடிவில் வீற்றிருக்கிறார். கோவிலின் பலிபீடம் சற்று விலகி இருப்பது இங்கு மட்டும்தான் என்பது தனி சிறப்பு. இங்கு அனுகிரக மூர்த்தியாக வீற்றிருக்கும் சனீஸ்வர பகவான் பாரபட்சமின்றி அனைவரையும் ஆட்டி படைக்கும் ஆற்றல் வாய்ந்தவர். திருநாகேஸ்வரம் ராகு பகவான். தஞ்சை மாவட்டம் திருநாகேஸ்வரத்தில் ராகு பகவான் கோவில் கொண்டுள்ளார். கிரிகுஜாம்பிகை சமேத நாகநாதர் கோவில் வெளி பிரகாரத்தில் தனது இரு தேவியருடன் வீற்றிருக்கிறார். இங்கு ராகு பகவான் மீது பால் அபிஷேகம் செய்யப்படும் போது அவருடைய உடற்பாகம் நீல நிறமாக மாறுகிறது. இந்த கோவிலுக்கு வந்து நாகநாதரை வழிபடுவது பூர்வ புண்ணிய பிராப்தம் இருந்தால்தான் முடியும் என்று முன்னோர்கள் கூறியுள்ளனர். ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் ராகு பகவானை வழிபட வேண்டும். நாகராஜனுக்கும் துர்க்கைக்கும் அர்ச்சனை செய்வதால் ராகு கிரக தோஷங்களை நீக்கலாம். கீழ பெரும்பள்ளம் கேது பகவான். நாகை மாவட்டம் சீர்காழியில் இருந்து பூம்புகார் செல்லும் சாலையில் கீழ பெரும்பள்ளத்தில் அமைந்துள்ளது கேது பகவான் ஆலயம். தருமகுளம் என்ற இடத்தில் இறங்கி கீழ பெரும்பள்ளம் நோக்கி செல்ல வேண்டும். கோவிலின் வடக்கு பிரகாரத்தில் மேற்கு நோக்கி கேது பகவான் அருள் பாலிக்கிறார்.
அடுத்து பஞ்ச பாண்டவர்களின் தாகம் தீர்த்த நஞ்சு பொய்கை தீர்த்தம் எங்கிருக்கிறது என்று பார்ப்போம். குமரி மாவட்டத்தில் கன்னியாகுமரி முக்கடல் சங்கமம் மிகவும் புனிதமிக்கதாக போற்றப்படுகிறது. அந்த பகுதியில் இயற்கை எழில் சூழ்ந்த சுற்றுலா தலமாக விளங்கும் இடம் சொத்தவிளை கடற்கரை. இந்த கடற்கரையை ஒட்டியவாறு பஞ்ச பாண்டவர்களில் 4 பேர் தண்ணீர் அருந்தி இறந்து போன நஞ்சு பொய்கையும் அதையொட்டி மகாவிஷ்ணு ஆலயமும் அமைந்திருக்கிறது. பஞ்ச பாண்டவர்களில் தர்மனை தவிர மற்ற நால்வரும் தண்ணீர் குடித்து செத்து போனதால் இந்த பகுதிக்கு செத்த விலை என பெயர் இருந்திருக்கிறது. காலப்போக்கில் மருவி சொத்த விலை என மாறியிருக்கிறது. பாண்டவ சகோதரர்களில் 4 பேர் தடாகத்தில் தண்ணீர் குடித்ததால் மாண்டு போனது பற்றி மகாபாரதத்தில் சொல்லப்படும் சம்பவத்தை பார்ப்போம். மகாபாரதத்தில் சகுனியின் சூழ்ச்சியால் சூதாட்டத்தில் துரியோதனனிடம் நாட்டை இழந்தனர் பஞ்ச பாண்டவர்கள். சூதாட்டத்தில் தோற்று போனதால் 12 வருடங்கள் வனவாசமும் ஓராண்டு அஞ்ஞாதவாசமும், அதாவது தலைமறைவு வாழ்க்கை செய்யும் நிலை பஞ்ச பாண்டவர்களுக்கு ஏற்பட்டது. பாண்டவர்களும் பாஞ்சாலியுடன் வனவாசத்தில் ஈடுபட்டனர். 12 ஆண்டுகால வனவாசம் ஒரு சில தினங்களில் முடிவுறும் தருவாயில் இருந்த சமயத்தில்தான் அந்த சம்பவம் நேர்ந்தது. அந்தணர் ஒருவருடைய வேள்வி தீ மூட்டும் அரணிக்கட்டை ஒரு மானின் கொம்புகளில் மாட்டிக்கொண்டது. மருண்டு போன மான் திக்கு தெரியாமல் ஓட்டம் பிடித்தது. மானிடமிருந்து அரணிக்கட்டையை மீட்டு தரும்படி பாண்டவர்களிடம் அந்தணர் வேண்டினார். பாண்டவர்கள் மானை துரத்தியபடி ஓடினர். வனத்தில் வெகு தூரம் சென்ற பிறகும் மானை பிடிக்க முடியாமல் தளர்ந்து போய் ஒரு ஆலமரத்தடியில் அமர்ந்தனர். அந்தணருக்கு உதவ முடியாமல் போய்விட்டதே என்று பாண்டவர்கள் மிகவும் வருந்தினர். அனைவருக்கும் தாகம் ஏற்பட்டதால் எங்கிருந்தாவது தண்ணீர் எடுத்து வரும்படி நகுலனிடம் தருமர் கூறினார். தண்ணீர் தேடிச் சென்ற நகுலன் வனத்தில் ஸ்படிகம் போன்று தூய்மையான தடாகத்தை கண்டான். முதலில் தனது தாகத்தை தணித்து கொண்டு அம்புகள் வைக்கும் துணியில் சகோதரர்களுக்கு தண்ணீர் எடுத்துச் செல்ல திட்டமிட்டான். அவன் பொய்கையில் இறங்கி தண்ணீர் பருக எத்தனித்த போது அசரீரி ஒலித்தது. இந்த தடாகம் எனக்கு சொந்தமானது. முதலில் நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல், அதன் பிறகு நீர் பருகலாம் என்றது அசரீரி. சுற்றும் முற்றும் பார்த்த நகுலன் யாரும் கண்ணுக்கு புலப்படாததால் அசரீரியை அலட்சியப்படுத்திவிட்டு தண்ணீர் குடித்தான். ஒரு மிடறு தண்ணீர் குடித்த மாத்திரத்திலேயே நகுலன் செத்தவன் போன்று கீழே விழுந்தான். வெகு நேரமாகியும் தண்ணீர் எடுக்கச் சென்ற நகுலனை காணாததால் இரண்டாவதாக சகாதேவன் அனுப்பப்பட்டான். அவனும் திரும்ப வரவில்லை. மூன்றாவதாக அர்ஜுனன் சென்றான்.
உடலில் காயம் ஏதும் இல்லாமலே சகோதரர்கள் இருவரும் மரணித்து தரையில் கிடந்ததை பார்த்து திகைத்தான். கண்ணுக்கு தெரியாத எதிரியை நோக்கி மந்திர அஸ்திரம் ஒன்றை எய்தான் அர்ஜுனன். அப்போதும் அதே குரல் ஒலித்தது. உன் பானம் என்னை ஒன்றும் செய்யாது. முதலில் நான் கேட்கும் கேள்விகளுக்கு விடை சொல், அதன் பிறகு நீர் எடுத்துச் செல் என்றது. முதலில் தாகத்தை தீர்த்து கொண்டு உன் கேள்விகளுக்கு விடை சொல்லுகிறேன் என்று கூறியபடி தண்ணீர் குடித்த அர்ஜுனனும் மாண்டு வீழ்ந்தான். மூன்று சகோதரர்களும் திரும்பி வராததால் தருமன் மனக்கவலை அடைந்தான். அவர்களுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டிருக்க கூடும் என நினைத்தான். தம்பிகளுக்கு என்னதான் ஆனது என்று பார், எனக்கு மிகவும் தாகமாக இருக்கிறது, கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வா என்று பீமனிடம் தருமர் கூறினார். தண்ணீர் எடுக்கச் சென்ற பீமன் பொய்கை அருகே தனது மூன்று சகோதரர்களும் சடலமாக கிடப்பதை பார்த்து பொங்கி எழுந்தான். இது யக்ஷர்களின் வேலையாகத்தான் இருக்கும். முதலில் தாகத்தை தணித்து கொண்டு அவர்களை ஒழித்து கட்டுகிறேன் என சூளுரைத்தபடி பீமன் தடாகத்தில் இறங்கினான். மீண்டும் அதே அசரீரி ஒலித்தது. எனக்கு நிபந்தனை விதிக்க இவன் யார் என அலட்சியமாக நினைத்தபடி தண்ணீரை குடித்த பீமன் முந்தைய மூவரை போன்றே மாண்டு விழுந்தான். தண்ணீர் எடுக்கப் போன தம்பிகள் நீண்ட நேரமாகியும் வராததால் வருந்தியபடி தண்ணீர் தேடிதானே நடக்கலானார் தருமன். தடாகம் அருகே வந்தவர் தனது 4 சகோதரர்களும் மாண்டு கிடப்பதைக் கண்டு மிகவும் வருந்தினார். இங்கு போர் நடந்ததற்கான எந்த அறிகுறியும் தென்படவில்லை என்று நினைத்தவர் உடல் தளர்ச்சியை நீக்கிக் கொள்ள முதலில் தாகம் தணிக்க முற்பட்டார். அப்போது மீண்டும் அந்த அசரீரி ஒலித்தது. என் பேச்சை பொருட்படுத்தாமல் தண்ணீர் குடித்ததால் உன் உடன் பிறந்தவர்கள் மாண்டு போனார்கள். முதலில் நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல். என்னை அலட்சியப்படுத்தினால் உன் தம்பிகளின் கதிதான் உனக்கும் ஏற்படும் என்று குரல் ஒலித்தது. அசரீரிக்கு மதிப்பளித்து தண்ணீர் குடிக்காமல் கரையேறிய தர்மர், இந்த பொய்கை உனக்கு சொந்தம் என கூறுகிறாய். உனக்கு அனுமதி இல்லாமல் தண்ணீர் எடுக்க எனக்கு உரிமை இல்லை. உன் கேள்விகளை கேள், முடிந்த அளவுக்கு பதில் சொல்கிறேன் என்றார். எதை இழப்பதால் இன்பம் ஓங்குகிறது என்ற அசரீரியின் கேள்விக்கு சினத்தை இழப்பதால் என பதில் சொன்னார் தருமன். இது போன்று பல கேள்விகளை அசரீரி கேட்டது. அசராமல் பதில் சொன்னார் தருமன். தருமனின் பதில்களால் மகிழ்ந்து போன அந்த குரல் இறுதியில் மடிந்து போன நால்வரில் யாராவது ஒருவருக்கு நான் உயிர் தருகிறேன், யாருக்கு உயிர் கொடுக்க வேண்டும் என கேட்டது. நகுலனை எனக்கு திருப்பிக் கொடுங்கள் என தருமர் வேண்டினார். யாராலும் வெல்ல முடியாத சிறந்த போர் வீரர்களான பீமன், அர்ஜுனன் ஆகியோரில் இந்த கதையின் அடுத்த தொடர்ச்சியை அடுத்த வாரம் பகுதியில் காணலாம். முதியோரின் பசி போக்கும் எமது இந்த அறப்பணி 208வது வாரமாக தொடர்கிறது. நன்றி, வணக்கம்.